சீமானுக்காக ஓட்டு கேட்ட பெண் ஊடகவியலாளரும் ஆட்டோ ஓட்டுநருங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். சமூக வலைதளங்களில் பல காணொலிகளை நம்மளால் எளிதில் பார்த்துட்டு கடந்து போக முடியும். ஆனால் ஒரு சில காணொலிகள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியாது. காத்திருந்து அதற்கான நேரத்தை நம்மளும் பயன்படுத்தணும்னு நினைப்போம். அந்த மாதிரியான ஒரு காணொலி தான் இது. முதல்ல அந்த காணொலியை பார்த்து முடிச்சிருங்க, பிறகு நான் அதை பற்றி ப்ரீஃபாக பேசுகிறேன்.
போட்டோம்ல சீமானை பற்றி என்ன நினைக்கிறீங்க மேடம்?
அவர் நல்லவர் தான் சார். அவர் வந்தாருன்னா எல்லாம் ரொம்ப நல்லா இருக்க முடியும். எல்லாருக்கும் கன்ஃபார்மாக ஓட்டு போடுவேன்.
சீமானுக்கோசம் ஓட்டு போடுவீங்களா?
எங்கள் டீமே போடுறதுக்கு தயாராக இருக்கு.
ரொம்ப நன்றி. உங்களை ரொம்ப மகிழ்ச்சியோடு வேண்டிக் கொள்கிறேன். நானும் ஒரு ஆட்டோ டிரைவரு. நான் சவாரி ஏற்றி வந்து நீங்கள் சொல்கிற வார்த்தை இதே மாதிரி நிறைய பேர்கிட்ட கேட்டுக்கிறேன். அவங்களுக்கும் அந்த பணிவிடை செய்கிறேன்.
நானும் ஒரு டிவி சேனலில் ஒர்க் பண்ணுறேன். கன்ஃபார்மாக எங்கள் சப்போர்ட் அவர்.
சரி, நன்றி.
இப்போ இந்த காணொலி வாயிலாகவே இந்த விஷயம் நமக்கு தெளிவாக புரியுது. ரெண்டு பேருமே ஒரு எளிய மகர்களாகத்தான் அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆட்டோ ஓட்டுநரும் வந்து பார்த்தீங்களா ஒரு தினக்கூலியாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்திலும் கூட உணர்வுகள் மாறாமல் என்றாவது வந்து நமக்கான ஒரு தலைவன் கிடைத்து விட மாட்டானா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த ஏக்கத்தில் தான் அவர் வந்து சீமானை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆளுங்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆட்டோவில் தினசரி பலரும் ஏறி வருவதுண்டு. அவர்கள்கிட்ட அவர்களுடைய குறைகள் என்ன, நிறைகள் என்னன்னு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அந்த மாதிரி அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அதே நேரத்தில் ஆதரவாக இருக்கக்கூடியவங்க கிட்டேயும் அவர் நிச்சயம் வாக்கு செலுத்துவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு வாக்கு செலுத்துறதையும் கேட்டு வாங்குறாரு. ஆனால் அவர்களுடைய முகத்தை வந்து அவர் எங்கேயுமே பதிவு செய்யாமல் குரலை மட்டும் பதிவு செய்தது ரொம்ப நாகரிக தன்மையாக பார்க்கப்பட்டது. அதே நேரத்தில் அவங்க வந்து நானும் ஒரு ஊடகவியலாளர், நான் நிச்சயம் அவருக்கு வாக்கு சேகரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு போனது ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. நாம் தமிழர் கட்சி வளரல, எதுவுமே இல்லை அப்படின்னு பேசிய காலம் போயிட்டு எங்கே திரும்பினாலும் இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் அப்படின்னு பேசுவதும் தமிழ் தேசியம் அப்படின்னு பேசுவதும் வந்து பார்ப்பதற்கு மிகவும் ஆனந்தமாக இருக்கிறதுங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.